இந்த பெண்மணி ஆயிரத்தி எட்டு நாட்களுக்கு வெறும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டாங்க.
Only oranges for one thousand eight days. She came out like she was twenty years younger.
அவங்க இருபது வருஷம் இளமையான மாதிரி ஆயிட்டாங்க.
The digestive fires, if these fires have to burn,
ஜீரணத்துக்கான நெருப்பு, இந்த நெருப்பு ஆற்றலோட எரியணும்னா நிச்சயம் பழம்தான் சிறந்த உணவாக இருக்கும். பழம் உடலுக்கு அதிசயமான விஷயங்களை செய்ய முடியும்.
fruit. Fruit can do miraculous things to the body.
ஒருத்தர் ரொம்ப உயிரோட்டமாகவும் துடிப்பாகவும் ஆக முடியும். உங்கள் மூளை சிறப்பாக செயலாற்றும்.
One can be very alive and active, brain works best, ecologically.
சூழலியல் ரீதியாக அது ரொம்ப புத்திசாலித்தனமானதாக இருக்கும்.
சத்குரு, நம்ம மனநிலை மேல நம்ம சாப்பிடுற உணவு தாக்கம் ஏற்படுத்துதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. மருத்துவ அறிவியல் பழங்களும் காய்கறிகளும் மனநலனை வளர்க்கறத பத்தி சொல்லுது. இதுக்கு ஏதாவது மகத்துவம் இருக்கா? அதோட சில விதமான சாதனா செய்கிறவங்க தான் பழங்கள் அதிகமாக சாப்பிடணுமா? இல்லை சாதாரண வேலை சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையில இருந்து நிறைய உடல் செயல் செய்கிறவங்களும் அப்படி சாப்பிடலாமா?
In any
எந்த யந்திரமாக இருந்தாலும்,
machine or any kind of fuel that we use,
நம்ம என்ன எரிபொருளை பயன்படுத்தினாலும்,
the efficacy of the fuel essentially
ஒரு எரிபொருளுடைய ஆற்றல் அடிப்படையாக அது எவ்வளவு சுலபமாக எரியுது அப்படிங்கிறதுல இருக்குது.
how easily it burns. Why the kind of gasoline you use for automobiles is one thing, what you use in tractors is one thing, what you use in a fast car is another thing, what you use in an airplane is another thing.
எந்த மாதிரி எரிபொருளை நீங்கள் வாகனங்களுக்கு பயன்படுத்துகிறீங்கன்னு பார்த்தா, டிராக்டரில் நீங்கள் பயன்படுத்துகிற எரிபொருள் ஒரு ரகம், வேகமான காரில் நீங்கள் பயன்படுத்துறது வேறு ரகம், விமானத்தில் பயன்படுத்துறது வேறு ரகம்.
Essentially, how easily it burns.
அடிப்படையாக அது எவ்வளவு சுலபமாக எரியுதுங்கிறதுல மாறுது.
You have seen in your gas stations about the octane levels,
நீங்கள் பெட்ரோல் போடுற இடத்துல ஆக்டேன் அளவை பார்க்கலாம். எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஆறுன்னு இருக்கும்.
eighty-seven, eighty-nine, ninety, ninety-one, ninety-three, ninety-six. Well, when we were riding motorcycles, we would pay three times
அப்போது நாங்கள் bike ஓட்டின காலத்தில் நாங்கள் மூணு மடங்கு அதிக பணம் கொடுத்து நூறு octane எரிபொருளை வாங்குவோம்.
and buy hundred octane, because putting hundred octane suddenly the motorcycle performs in a way that others cannot.
அப்போது திடீர்னு அந்த பைக் மற்ற எந்த பைக்குனாலையும் முடியாத வேகத்தில் இயங்கும்.
So,
அதனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப சுலபமாக ஜீரணமாகிற உணவு பழம்தான்.
you know that the most food is fruit. Digestion means Jataragni, the digestive fires as they are known.
ஜீரணம்னா ஜட்டராக்னி, ஜீரணத்துக்கான நெருப்பு இது.
If these fires have to burn most effectively, fruit
இந்த நெருப்பு ஆற்றலோடு எரியணும்னா நிச்சயம் பழம்தான் சிறந்த உணவாக இருக்கும்.
the best thing. Only those people who enjoy inertia, that means they enjoy
மந்தத்தன்மையை ரசிக்கிறவங்க தான் அவங்க தங்களுடைய ஒரு பகுதி இறந்திருக்கிறத ரசிப்பாங்க.
part of them being dead.
அதை விளையாட்டான விஷயமா நினைக்காதீங்க.
A lot of people do.
நிறைய பேர் அதை விரும்புகிறாங்க.
A lot of people enjoy lethargy.
துரதிருஷ்டவசமாக நிறைய பேர் மந்தத்தன்மையையும் சோம்பலையும் ரசிக்கிறாங்க.
That means somewhere life has not touched them.
அப்படின்னா எங்கேயோ உயிர்த்தன்மை அவங்கள தொடலை.
So, sleep and intoxication and overeating and just lying up there feels better than being alive and active and dynamic in one's life.
அதனால் தூக்கமும் போதையும் தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றதும் சும்மா படுத்திருக்கிறதும் அவங்க வாழ்க்கையில் உயிர்ப்பாக உயிரோட்டமாக துடிப்பாக செயல்படுறதை விட நல்லா இருக்குது.
So only for such a person, fruit may be a problem because it keeps you alert and awake.
அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பழம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அது உங்களை விழிப்பாக வச்சிருக்கும். அது புளிச்சு போனாலே ஒழிய உங்களை போதையாக்காது.
It doesn't keep you intoxicated, of course. So it has
அதுக்கு அந்த குணமும் இருக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் காத்திருக்கணும்.
one can consciously sense of joy and intoxication and a deep pleasure at heightened levels of awareness also.
ஒருத்தரால் அளப்பரிய ஆனந்தத்தையும் போதையையும் ஆழமான இன்பத்தையும் உயர்ந்த விழிப்புணர்வு நிலையிலையும் உணர முடியும்.
But now the question is, can I be normal and eat fruit?
ஆனால் இப்போ கேள்வி என்னன்னா, நான் சாதாரணமாக இருந்தால் பழம் சாப்பிடலாமா? இல்லை, பழம் சாப்பிட்டாலும் நான் சாதாரணமாக இருக்க முடியுமா?
Or can I eat fruit and still be normal? Uh, you know, even Adam started
அந்த ஆதாம் கூட பழத்தோடு தான் ஆரம்பித்தார்.
with a fruit. So, uh, when we say fruit, we must understand fruit is one aspect which nature itself intends to be food in a sense.
நம்ம பழம்னு சொல்லும்போது நம்ம இதை புரிஞ்சுக்கணும். பழம் அப்படிங்கிறத இயற்கையே உணவாக உருவாக்கி இருக்குது. அதாவது நீங்கள் பெரும்பாலும் பழமாக பார்க்கறது,
Most fruit, what you find, let's say a mango,
உதாரணத்துக்கு மாம்பழமோ ஆப்பிளோ. மே மாதமாக இருக்கிறதால நான் ஆப்பிள் பற்றி பேச மாட்டேன், நான் மாம்பழத்தை பற்றி பேசுகிறேன்.
being May, I mango. The seed is an important part of the mango.
விதை தான் மாம்பழத்துடைய முக்கியமான பகுதி.
The flesh is only a draw, it's a lure.
சதை அதை நோக்கி ஈர்க்கிறதுக்காக மட்டும்தான். அது விலங்குகளையும் பறவைகளையும் ஈர்க்கிறதால அதுங்க இதையை சாப்பிட்டுட்டு விதையை தூரமான இடத்துக்கு போய் போட்டுரும்.
So that animals and birds will go eat and carry the seeds and far away and drop it.
இந்த கேள்விக்கு எளிமையான பதில் உங்கள் பொதுவான வாழ்க்கை பழக்கத்திலேயே இருக்குது.
I think for this question, the simple answer is in your general practice of life itself.
ஒருவேளை நீங்கள் உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தால், நீங்கள் மருத்துவமனையில் படுத்திருந்தா யாரும் உங்களுக்கு கோழி பிரியாணி கொண்டு வர மாட்டாங்க இல்லையா?
Suppose you are ill in a hospital and hospital nobody brings you chicken biryani,
அவங்க உங்களுக்கு பழங்களைத்தான் கொண்டு வருவாங்க.
they'll bring fruits. Because even your friends and relatives understand that, okay, you eating all that you got sick, at least now you eat sensibly.
ஏன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது புரிஞ்சிருக்குது. சரி, நீ அதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் போச்சு, இப்போவாவது புத்திசாலித்தனமாக சாப்பிடு, அதுதான் அவங்க சொல்கிறது.
That's the message. So fruit can do miraculous things to the body.
அதனால் பழங்கள் உடலுக்கு அதிசயங்களை செய்ய முடியும். போதுமான அளவு பழங்களை எடுத்துக்கிறது உடல் அமைப்புக்கு மகத்தான விஷயங்களை செய்ய முடியும்.
Can do great things to the system, one can lead a very alive and active, sedentary lifestyle.
அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்தாலும் சரி, ஒருத்தரால் மிகவும் துடிப்பாகவும் உயிரோட்டமாகவும் ஆக முடியும். ஆனால் நீங்கள் கடும் உடல் வேலை மட்டும் செஞ்சால், உதாரணத்துக்கு நீங்கள் தினமும் வெளியில் போய் மண் வெட்டுனா, இயந்திரத்தை கொண்டு செய்யாமல் நீங்களே தோண்டி கடுமையாக வேலை செஞ்சால்,
But if you only do very menial kind of job, let's say you dig outside not by you're physically digging, doing very hard work, then you may find every two hours you get hungry because you
அப்போது பழம் சாப்பிட்டா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை பசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் அவ்வளோதான் சாப்பிட முடியும்.
because there is only that much volume you can eat, but it gets digested so rapidly that you may feel empty stomach.
ஆனால் அது ரொம்ப வேகமாக ஜீரணமாகிறதால வயிறு காலியாக இருக்கிற உணர்வு வந்துடும்.
Till you come to a certain level of awareness where you are able to feel empty stomach and still be energetic, because hunger is about running out of energy, it's like running out of battery, that's why you need to eat.
வயிறு காலியாக இருந்தாலும் சக்தியாக உணரக்கூடிய அளவு விழிப்புணர்வான நிலைக்கு நீங்கள் வர்ற வரைக்கும், ஏன்னா பசிங்கிறது சக்தி தீர்ந்து போகிறத பற்றினது. இது உங்கள் பேட்டரி தீர்ந்து போகிற மாதிரி. அதனால தான் நீங்கள் சாப்பிட தேவை இருக்குது.
But today, a lot of people, or most people I would say, when they feel little empty in the stomach, they feel like eating.
ஆனால் இன்னைக்கு நிறைய மக்கள் அல்லது பெரும்பாலான மக்களுக்கு கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கிறத உணர்ந்தாலும் சாப்பிடணுங்கிற உணர்வு வந்துடுது. இதை விட்டு வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வேணும்.
To get out of this, you need a little bit of awareness that your empty stomach, you're okay, because you're energetic.
உங்கள் வயிறு காலியாக இருந்தாலும் நீங்கள் நல்லாவே இருக்கணும். ஏன்னா நீங்கள் அப்பவும் சக்தியாக இருக்கணும்.
When your energy starts slipping,
உங்கள் சக்தி குறைய ஆரம்பிக்கும் போது நீங்கள் சாப்பிடணும். நீங்கள் முழுக்க முழுக்க பழங்களை மட்டும் சாப்பிட்டா
so if you go on a total fruit diet, you may have to either spend a little more time in the lunchtime and eat slowly so that you ingest enough fruit.
நீங்கள் மதிய உணவு வேளையில் அதிக நேரம் எடுத்து மெதுவாக சாப்பிடணும். அப்போ தான் போதுமான பழங்களை சாப்பிடுவீங்க.
Because with little fruit you feel full,
ஏன்னா கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்ச உணர்வு வந்துடும். ஏன்னா அது பொதுவாக இனிப்பாக இருக்கும்.
So one has to wait and slow.
அதனால் காத்திருந்து மெதுவாக சாப்பிடணும்.
There is also a bio clock within us that, let us say, your normal meal, cooked meal, would take you ten, twelve minutes.
உடலுக்குள்ள ஒரு நேரம் குறிச்சிக்கிற தன்மையும் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக சமைச்ச சாப்பாடை சாப்பிட பத்து பன்னிரெண்டு நிமிஷங்கள் எடுத்திருந்தா, நீங்கள் பழங்கள் சாப்பிட்டா பத்து பன்னிரெண்டு நிமிஷங்கள் ஆகிறதுக்குள்ளே உங்கள் உடம்பு நீங்கள் போதுமான அளவு சாப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லும்.
Even if you eat fruit, by the time it takes ten, twelve minutes, your body says you've eaten enough.
அதனால் நீங்கள் கவனமாக அதிகமாக சாப்பிடணும்.
So you have to consciously eat more
ஏன்னா உடல் நேரம் குறிச்சிக்குது.
because it is timing, it is not looking at the timing.
அது வயிறு நிறைஞ்சிருக்குதான்னு பார்க்கல, நேரத்தை பார்க்குது.
When ten, twelve minutes are gone.
அந்த பத்து பன்னிரெண்டு நிமிஷம் ஆனதும் வயிறு நிறைஞ்ச உணர்வு வருது.
So one has to go beyond that and consume enough.
அதனால் அதை தாண்டி போதுமான அளவு சாப்பிடணும். நீங்கள் வெறும் பழங்கள் சாப்பிட்டுட்டு அதிக உடல் வேலை செஞ்சால்
But if you're only on a fruit diet and physically very active, it is important maybe you bring three meals in a day, you may already be doing it.
ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றது முக்கியம். நீங்கள் பெரும்பாலானவங்க ஏற்கனவே அப்படி தான் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
So, three times a day, if you're sleeping six hours or eight hours a day, for the remaining hours,
அதனால் தினமும் மூணு வேளை. நீங்கள் ஆறு மணி நேரமோ எட்டு மணி நேரமோ எவ்வளவு நேரம் தூங்கினாலும் மீதி நேரத்துக்கு பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் பழங்களை மட்டும் சாப்பிடும்போது மூணு வேளை சாப்பிட்றது போதும்.
times eating is more than enough if you're eating fruit, but stomach will feel
ஆனால் ரெண்டு மணி நேரத்தில் வயிறு காலியான உணர்வு வந்துடும்.
So you must get used to eating more with high energy but empty stomach.
அதனால் அதிக சக்தியாக ஆனால் காலி வயிறோடு இருக்கிறதுக்கு நீங்கள் பழகணும்.
This is the time your brain works best.
அப்படி இருக்கும்போது தான் உங்கள் மூளை சிறப்பாக வேலை செய்யும்.
This is the time
இந்த நேரத்தில் தான் மனிதராக நீங்கள் சிறப்பாக இயங்குறீங்க.
function best, it'll be good for you.
அது உங்களுக்கு நல்லது.
So if you want to use your brain power and also physical activity, it'll work perfectly well.
அதனால் உங்கள் மூளையுடைய ஆற்றலையும் பயன்படுத்தி உடல் வேலை செய்ய விரும்பினா அது அற்புதமாக வேலை செய்யும்.
But
ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற பழத்தில் என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாது.
in the market today, uh, we don't know what it is filled with, problem.
அது கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா நான் இதை தெளிவாக கவனிச்சிருக்கிறேன்.
I clearly notice the kind of country fruits that we used to eat when we were young.
எங்கள் இளமை பருவத்தில் நாங்கள் சாப்பிட்ட நாட்டு ரக பழங்களையும் இன்றைக்கி தோட்டத்தில் விளையிற பழங்களையும் பார்த்தா, இங்கே இந்தியாவில் கூட, இங்கே கதையே வேற, ஆனால் இந்தியாவில் கூட அது முன்ன மாதிரி இல்லை.
And today the farm-grown fruits that are coming to us, even in India, in India it's another matter altogether. Uh, even they're not the same. They're much bigger, rounder,
ரொம்ப பெருசாக, ரொம்ப உருண்டையாக, அழகாக காட்சி அளிக்குது.
looking.
ஆனால் அது போட்டாக்ஸ் செஞ்ச மாதிரி.
This doesn't work.
வெளித்தோற்றம் மட்டும்தான், அது வேலை செய்யாது.
Uh, I can clearly feel it's not the same level of strength and aliveness.
அதில் அதே அளவு பலமும் உயிர்ப்பும் இல்லைன்னு எனக்கு தெளிவாக தெரியுது.
in it, simply because this is made for the market, not for the man.
ஏன்னா இது மார்க்கெட்டுக்காக விளைய வச்சது, மனிதனுக்கு இல்லை. இந்த பழங்களை அடிப்படையாக மார்க்கெட்டுக்கு விளைய வைக்கிறது.
This doesn't mean that they're totally wasted, they don't have the same nutrient that it used to have.
அதுக்குன்னு அது முழுக்க முழுக்க வீணானதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் முன்னாடி இருந்த அதே ஊட்டச்சத்து அதில் இல்லை.
So, we may have to fortify it with some amount of other food.
அதனால் அதோட கொஞ்சம் வேற உணவுடைய சத்தையும் சேர்க்க தேவையிருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி பழங்களை சாப்பிட்றீங்கன்னு கவனிக்கணும்.
We must sit and see what kind of fruits you're exposed to. And seasonally, the variety of fruits, it's very incredible that what kind of fruits the land produces at a certain time is most suitable for the system.
பருவத்துக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான பழங்கள் இருக்குது. இது ரொம்ப வியப்பான விஷயம். நிலம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன மாதிரி பழங்களை தருதுங்கிறது உடலமைப்புக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது.
There's a lot of studies done this.
இதை பற்றி நிறைய ஆய்வுகள் நடந்திருக்குது. குளிர் பருவத்திலையும் சூடாக இருக்கும்போதும் ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போதும் நிலத்திலிருந்து சரியான பழங்கள் விளையுது.
How in those seasons when it's cold, when it's hot, when the moisture is very high, the right kind of fruit comes out of the earth.
நீங்கள் அந்த பகுதியுடைய பழங்களை சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
If you're eating from that area, but now you're eating fruit that comes from New Zealand, this is another matter.
ஆனால் நீங்கள் நியூசிலாண்டிலிருந்து வர்ற பழத்தை சாப்பிட்றீங்க, அப்போ கதையே வேற.
If you're eating from the land around you, you will see the right kind of fruit is coming to you at the right season.
உங்களை சுற்றி இருக்கிற நிலத்தில் விளையிறத நீங்கள் சாப்பிட்டா சரியான பழம் உங்களுக்கு சரியான பருவத்தில் வரும்.
It's the best thing to eat at that time.
அதுதான் அப்போ சாப்பிட்றதுக்கு சிறந்தது.
Above all, it's ecologically a very sensible way to eat.
எல்லாத்துக்கு மேலே சூழலியல் ரீதியாக அதை சாப்பிட்றது ரொம்ப புத்திசாலித்தனமானது. இப்போ நாம் இப்படி ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க போகிறோம்.
Right now we are launching a campaign that everybody should turn at least thirty percent fruity.
எல்லோரும் குறைஞ்சது முப்பது சதவீதம் பழமாகணும்.
That is, at least thirty percent of your diet should become fruit.
உங்கள் உணவில் குறைஞ்சது முப்பது சதம் பழங்களாக மாறணும். ஏன்னா உங்கள் உணவில் முப்பது சதம் உழுத நிலத்தில் விளைஞ்ச பயிரிலிருந்து வராமல் மரங்கள்லேருந்து வந்தால் சூழலியல் ரீதியாக அது உலகத்தில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
Because if thirty percent of your food comes from the trees, not from plowed land and crop, ecologically it will make a huge difference for the world. And if you're trying to shift from heavy meat eating to fruit, then you may find it's like you've eaten nothing because you're used to being pulled down to the earth, eating very heavy food.
அதோட நீங்கள் அதிக மாமிசம் சாப்பிட்றதுல இருந்து பழங்களுக்கு மாற முயன்றா நீங்கள் எதுவுமே சாப்பிடாதது போல் இருக்கும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கனமான உணவை சாப்பிட்டுட்டு கீழே இழுக்கப்படுற உணர்வுக்கு நீங்கள் பழக்கமாக இருப்பீங்க.
I want you to understand this.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
Anyway, you're going to pull down to the earth, that's the nature, okay?
எப்படியும் நீங்கள் மண்ணுக்குள்ளே இழுக்கப்படுவீங்க, அதுதான் இயற்கை, சரியா?
But right now, what is called life is, we ourselves don't belong
ஆனால் இப்போ உயிருன்னு நம்ம சொல்கிறது இதுதான். நம்ம அந்த மண்ணை சேராத மாதிரி துள்ளி திரியிறோம்.
that we fly in such a way that it doesn't look like we're made of earth.
நாம் பறக்கிறத பார்த்தா நம்ம மண்ணுனால் செய்யப்பட்ட மாதிரி தெரியல.
Even the bird that floats is made of earth, but when it's soaring up there, it doesn't look like earth.
பறக்கிற அந்த பறவை கூட மண்ணால் ஆனதுதான். ஆனால் அது மேலே பறந்துட்டு இருக்கும்போது அது மண்ணு மாதிரி தெரியல.
So every life, when it springs up, it should not look like earth.
அதனால ஒவ்வொரு உயிரும் முளைக்கும் போது மண்ணை போல தெரியக்கூடாது. ஆனால் நம்ம மண்ணை சேர்ந்தவங்க தான்.
We are of earth. But if we want to spring up, the fuel that we consume, the fuel that we put into the system, must be that which burns quick and very easily inflammable.
ஆனால் நம்ம துள்ளி மேலே வரணும்னா நம்ம சாப்பிட்ற எரிபொருள், இந்த உடலுக்குள்ளே போடுற எரிபொருள் வேகமாக எரியணும், சுலபமாக எரியக்கூடியதாக இருக்கணும்.
What is easily flammable is the best food.
சுலபமாக எரியக்கூடியது தான் சிறந்த உணவு.
In our stomach, without doubt, fruit is that which burns the quickest.
நம்ம வயிற்றுல சந்தேகத்துக்கே இடமில்லாமல் பழம்தான் ரொம்ப வேகமாக எரியும்.
So this means least amount of residue, least amount of tax system, least amount of stress in the system.
அப்படின்னா அதோடைய எச்சம் குறைந்தபட்சமாக இருக்கும். உடலுக்கு ரொம்ப குறைவான சுமை, ரொம்ப குறைவான அழுத்தம்.
So definitely it will make a huge difference.
அதனால் அது நிச்சயமாக பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
I knew somebody who went on
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ஆயிரத்தி எட்டு நாட்களுக்கு
some Thousand and eight days of only one fruit.
ஒரே பழத்தை சாப்பிட்டாங்க. அவங்க வெறும் ஆரஞ்சு பழமாக சாப்பிட்டாங்க.
They were went orange.
இந்த பெண்மணி ஆயிரத்தெட்டு நாட்களுக்கு வெறும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டாங்க.
Only oranges for one thousand and eight days lady ate.
அவங்க ஆரம்பித்த போது அவங்களுக்கு அத்தனை நோய்கள், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், அவங்களுடைய பிரச்சனைகளோட பட்டியலை எனக்கு சொன்னாங்க.
She was full of ailments when she started. Diabetic, high blood pressure, and I don't know, they told me a list of problems that she had, hep uh, thyroid, serious thyroid issues, overweight.
thyroid பிரச்சனை, மோசமான thyroid பிரச்சனைகள், உடல் பருமன்.
In thousand and eight days, she came out like she was twenty years and uh, full of vitality, all ailments gone totally.
ஆயிரத்தி எட்டு நாளில் அவங்க இருபது வருஷம் இளமையான மாதிரி ஆயிட்டாங்க. அவ்வளவு உயிரோட்டமாக இருந்தாங்க. எல்லா நோய்களும் முழுசாக குணமாயிடுச்சு.
This is one person.
நான் இந்த ஒருத்தரை உதாரணமாக சொல்கிறேன், வெறும் ஆரஞ்சு பழமாக சாப்பிடாதீங்க, ஆரஞ்சு பழங்கள் பற்றாக்குறை வந்துடும். இல்லைன்னா ஃப்ளோரிடாவுக்கு தான் நீங்கள் இடம்பெயரணும். பழங்கள் அற்புதமான வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
Yes, it can make difference, especially
குறிப்பாக இன்றைய உலகத்தில் இது ரொம்ப முக்கியமானது.
I think important because
ஏன்னா நம்ம ஒரு மனிதரை மதிக்கிறது, நான் வேலையை பொறுத்து மட்டும் சொல்கிறேன், ஒரு மனிதரை நம்ம மூளை ஆற்றலுக்காக மதிக்கிறோம், அவங்க தசை பலத்துக்காக மதிக்கல.
we value
மல்யுத்தம் செய்கிற டபிள்யூ டபிள்யூல இருந்தால் தான் தசைக்கு மதிப்பு.
Okay. <laughs>
இதில் பழங்கள் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
Fruit
நிச்சயமாக சூழலியல் ரீதியாக இதுதான் ரொம்ப புத்திசாலித்தனமானது. பழத்துக்கும் மாமிசத்துக்கும் நடுவில்
between fruit
ஒருத்தர் உயிர் பிழைச்சிருக்கிறதுக்கு, உதாரணமாக நீங்கள் வெறும் மாமிசத்தை சாப்பிட்டா தோராயமாக என்ன கணக்கிடப்படுதுன்னா, ஒருத்தருக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மாமிசத்தை உற்பத்தி செய்யறதுக்கு நமக்கு பதினைந்தாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவை.
survive, let's say to produce meat for one person for one year,
பழங்கள் சாப்பிட்டா நமக்கு முந்நூறு லிட்டர் தண்ணி தான் தேவை.
we need three hundred liters of water.
நீங்கள் இதை செய்யணும். அப்போ நதிகள் எல்லாமே மறுபடியும் ஓடும்.